ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இஸ் ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ். அவங்க வந்து ENGAGEMENT முடிஞ்சிடுச்சு. அண்ட் அவங்க யாரை வந்து மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படின்ற விஷயத்த இன்னைக்கு ரிவீல் பண்ணியிருக்காங்க. யார் இந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 2 உடைய title winner and first Bigg Boss Tamil contestant, female contestant வந்து டைட்டில் வின் பண்ணாங்கன்னா அது வந்து ரித்விகா தான். ஸோ அவங்க தான் வந்து லவ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஐ மீன் அவங்க லவ்வரை வந்து நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இன்னைக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நிறைய பியூட்டிஃபுல் ஆஃப் பிக்சர்ஸ் அண்ட் நிறைய வீடியோஸ்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து கேப்ஷன் பார்த்தீங்கன்னா கைத்தலம் பற்ற அப்படின்னு போட்டு அவனும் நானும் அப்படின்ற விஷயத்தையும் நானும் அவளும் அப்படின்ற ஒரு அழகான கேப்ஷனோட அந்த பியூட்டிஃபுல் வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்க யாரை மேரேஜ் பண்ணிக்க போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினோத் லக்ஷ்மணன் அப்படின்றது தான் அவருடைய இன்ஸ்டாகிராம் ஐடி. பட் இது வந்து இவர் வந்து சினிமா ஃபீல்டில் இருக்காரான்னு தெரியல. Because அவர் ஃபேஸ் வந்து பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்ச ஃபேஸ் மாதிரி இல்லை. பட் எனிவேஸ் கப்புள் பார்க்கறதுக்கு அழகா இருக்காங்க. அவங்க ஷேர் பண்ண அந்த பியூட்டிஃபுல்லான ஸ்னாப்ஸ் எல்லாம் இங்க உங்களுக்காக அப்டேட் பண்ணியிருக்கேன். ரித்விகா அண்ட் வினோத் இவங்களுக்கு நம்ம சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.